ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் குஞ்சுக்கு போகிறோம். ஏன்டா திங்ஸு கொஞ்சம்லாம் வாங்கிட்டா திரும்பியோ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்களே, ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துட்டோம். அப்போ வாங்கினதே என்னன்னு பேக்கிலலாம் இருக்குது, எப்படி இருக்குது காட்டுறேன். ஃபஸ்ட்டு அம்மா தான் பேக்கு தருவாங்க. ஆனால் நாங்கள் பேக்கை ஒளிச்சு வச்சுருக்கோம். மாத்தாம இந்த பேக்கு தான், இது செம்மையான பேக்கு. இதோட ரேட்டு எவ்வளோமா? இதோட ரேட்டு 450.
450.
450. இந்த மண் பட்டாலும் தெரியவே ஆகும். இங்கே பாருங்க வேணாமா எப்படி இந்த எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். மார்னிங் மோர் செம்மையாக. இல்லை எத்தனை ஜிப்பு பார்த்துருவோம். 1 1 2, இங்கே வருங்களேன். 3 4 5 இருக்கு. ஆமாம் தானேம்மா, ரெண்டு பக்கம் ஜிப்பு இருக்கு. ஆமாம், இப்போ திங்ஸை காட்டிடலாமா? இந்த டோரா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி. ஃபஸ்ட்டு இவ்வளோ என்ன இருக்குது? இவ்வளோ ஒன்றுமே இல்லை. நான் அதை போய் காட்டுறேன். இதுக்குள்ளே தான் இங்கே ஸ்டிக்கர்லாம், ஸ்டிக்கர் கூட முக்கியமான பேக்கில் இருக்கிற மாதிரி மூணு இருக்கு. மூணு அடுக்கையே கட்டிடலாமா? ஃபஸ்ட்டு அதே டோரா தான் பேக்கில். இங்கே பாருங்க, பேக்லேயே அதே டோரா. பைக்கில் என்ன பார்க்கலாமா? இருக்கு. ஃபஸ்ட்டு நான் புதுசு காட்டுறேன், அடுத்து பழசெல்லாம் அடுத்து வாங்கினதெல்லாம் காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டாங் பாக்ஸ் வாங்கினோம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த பிங்க் கலர் பிடிச்சிருச்சு. இவங்க எப்போ எடுத்தாங்க கூட, எங்கள் அம்மா எப்போ எடுத்துச்சு தெரில. எனக்கு தெரியாமல் எடுத்திருக்காங்க. எங்கள் அம்மா எப்போ எடுத்துச்சுமா?
அப்பயே தான் எடுத்தேன்.
ஐயா, அப்புறம் ஒளிச்சிருந்தால அப்போ எடுத்துட்டேன். ஆமாம் அம்மா, மூடிட்டாங்க மூடிட்டாங்க. நான் அவங்கள்ட்ட காட்டு. நீ மூடித்தாமா. இதான் எவ்வளோ?
42.
440 4200 52.
42.
எனக்கு தெரியாம ஒரு பாட்டில் எடுத்தேன். எவ்வளோ செம்ம வேற லெவல். இது இந்த செம்ம. இது இது என்னடா? ஆனால் இது எல்சா கரெக்டாமா? இந்த பாட்டில் நல்லா இருந்துச்சு. இதை ஓப்பன் பண்ணா இல்லையே ஒரு கோப்பு தந்திருக்காங்க, சின்ன பிள்ளை மாதிரி யூடிபை. அடுத்த கட்டவா இல்லை கயிறு கூட அவன் எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஆமாம் ஆமாம், இப்படி கூட பிடிச்சிக்கலாம், இப்படி கூட பிடிச்சிக்கலாம், இப்படி கூட பிடிச்சிக்கலாம். 3 அடுக்கு. பவுச்சு, புது பவுச்சு எங்கள் அம்மாட்ட கேட்டுகிட்டே இருந்தேன், அம்மா புது பவுச்சு வேணும். இன்னொன்று பவுச்சு கூட வச்சுருக்கேன். அது எங்கள் அம்மா இன்னொன்று டிசைனாக ரவுண்டாக இருக்குமா, அது என்ன என்ன கேட்டுச்சு. இந்த நான் டக்குன்னு போய் எடுத்தேன். இந்த சிங்குச்சா நல்லா இல்லை, கீழே குள்ளே கொட்டிட்டு இருந்துச்சு. ஆமாம் கையிலெல்லாம் ஒட்டிக்கிச்சு. இந்த பாருங்க, கையெல்லாம் ஒட்டிருக்கு. Pink colour. எங்கள் அக்காவுக்கும் வாங்கினோம், அது அக்கா நாளைக்கு காட்டும். இல்லை பழசு தான் போக்காது. ஸ்லேட் எங்கள் அம்மா ஏதோ இங்கே வீட்டில் ஸ்லேட்டில் வச்சு படிக்கிறோமே அப்படி வாங்கினாங்க. ஆமாம், நம்ம இன்னொரு ஸ்லேட்டு கூட இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா தெரியாமல் வாங்கிட்டு வந்துச்சு. ஆமாம் தானே, இல்லை வாங்கிட்டு வாங்க. சரி பரவாயில்ல, ஒன்றும் வேண்டாம். அடுத்து பழசை காட்ட வச்சுட்டு அடுத்து பேக்கை திரும்பிய காட்டுறேன். அடுத்து அடுக்கி காட்டுறேன். ஓகேம்மா? ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, லிப்டிக் பென் இங்கெல்லாம் வெளில வந்துட்டு இருக்கு. அரிசி இங்கே பாரு, இப்படி ஓப்பன் இங்கெல்லாம் இங்கெல்லாம் வெளில வந்துருக்கு. பரவாயில்ல, ஒன்று தள்ளி வச்சிடுறேன் இந்த இங்கெல்லாம் பாட்டில். அடுத்தது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிட்டீங்களா? டன் டடே. யூனிகார்ன் பென். இது என்னன்னா, இது எப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அம்மா யூஸ் பண்ணி காட்டவாமா? பென்சில், இது பென்சில் கூட இருக்கலாம். இல்லை ஒரே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்ன சொல்லவா, என்ன சொல்லவா? ஐயோ, இது எடுக்கிற போது ஒரு சர்ப்ரைஸ், இதை எடுக்கிற போது இல்லையே ஒரு சர்ப்ரைஸ். அம்மா இல்லை, இங்க பாருங்க, யூனிகார்ன் டாப் கூட இருக்கு. டாப் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பென் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். யூனிகார்ன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அம்மா இந்த டப்பா மட்டும் வேணாமா?
காமி அந்த பென்சில் எல்லாம்.
உள்ளே வச்சுருமா. இங்கே பாருங்க, கீழே பாருங்க, மேலே பாருங்க. வாட், நான் படிச்சு காட்டிடவா? இங்கே பாரு, நான் படிச்சு காட்டிடவா? ஃபஸ்ட்டு ஸ்லேட்டா, ஸ்லேட்டு, இதோ லிப்டிக் பென்னு, இது பென்சில், இது பென்சில், யூனிகார்ன் பென்சில், டிக் பென்சில், இது ஷார்ப். இங்கே பாருப்பா, ஷார்ப்பினு, எரேசர், வாட்டர் can.
Box, pouch, school bag. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் அப்படியே ஒரு லைக்கு போடுங்க. நாங்கள் நிறைய வீடியோ பண்ணியிருக்கோங்க, ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. லைக் போட்டு இங்கே பாருங்க, இந்த பவுச்சு நல்லா இருக்கா சொல்லிடுங்க. அப்படியே அப்படியே இங்கே பாருங்க, கீழே பாருங்களேன். அப்படியே அப்படியே இங்கே பாருங்க. அப்படியே எல்லாமே நல்லா இருக்கா சொல்லிடுங்க. வீடியோ இருக்கு, எங்களுக்கு ஒரே ஒரு லைக் போட்டுருங்க, ஒரே ஒரு ப்ளீஸ். பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.